ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்குது. ரொம்ப ஒரு மாதிரி கோல்டாக உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் என்னை பார்த்துக்கிறதுக்கு கூட ஆள் இல்லை. நானே வந்து என்னுடைய வேலையெல்லாம் பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. இதில் வேற என்னுடைய கசின் அந்த லாவண்யான்ற பர்சனுக்கு நான் எடுத்து கொடுத்த லோன்ஸு, அதுக்கு இஎம்ஐ, கிரெடிட் கார்டு ரொட்டேஷன் பண்ணி பண்ணி அடுத்த மாதம் எனக்கு செலவுக்கு அது இதுன்னு சேர்த்து ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தேவைப்படுது. அதனால் அவ்வளோ பெரிய அமௌண்ட் எப்படி நான் வந்து ரெடி பண்ண போகிறேன் ரெடி பண்ண போகிறேன் இந்த தலைவலி, இந்த மன உளைச்சல், தூக்கம் இல்லாமல் நான் வந்து கெட்டு குட்டிச்சுவராக ஆகிக்கிட்டு இருக்கேன். அவங்கக்கிட்ட நேரில் போனாலும் நமக்கு வந்து பிரயோஜனம் கிடையாது, அவதூறு பேசுகிறாங்க. அங்கே இருக்க ரிலேட்டிவையே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க கைக்குள்ளே வச்சுக்கிட்டு ரவுடிசம் பண்ணுறாங்க. ஓகேவா? எப்பயுமே காசு வந்து லோனுன்னு வாங்கிட்டு கட்டாமல் விட்டால் வீடு தேடி வந்து பேங்க் எம்ப்ளாயீஸோ கலெக்ஷன் ஏஜென்ட்ஸோ வந்து சத்தம் போடுவாங்க, திட்டுவாங்க, அட்டோடியம் பண்ணுவாங்க. அதை தான் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கவங்க, அதாவது காசு வாங்கிட்டு கட்ட முடியாத சூழ்நிலையில் இருக்கவங்க வீடியோ எடுப்பாங்க. இந்த மாதிரிலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இங்கே எப்படி இருக்குதுன்னா, என்னுடைய கசினும் கசினோட புருஷனும் என்கிட்ட காசு வாங்கி நல்லா தின்னு போட்டு என்ன பண்ணாங்கன்னு தெரியல. இப்போ எங்கேயோ போயிட்டு டூரு, அதுக்கப்புறம் கோயில் குளம் சுற்றிக்கிட்டு ஏதோ கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம் மாதிரி புறம்போக்குங்க மாதிரி யார் வீட்டில் போய் விழுந்து கிடக்குதுங்க. அதுங்களுக்கும் சோறு போடுறதுக்கு அங்கே ஆள் இருக்குதுன்னா ஆச்சரியமாக இருக்குது. என்னை பார்த்தா ஆக மாட்டேங்குது. என்னை பார்த்தா எல்லாரும் வந்து வயிறு எறிகிறாங்க. என்னை வந்து அவதூறு பேசி என்னை வந்து நாயை துரத்துற மாதிரி துரத்தி அனுப்புகிறாங்க. இதெல்லாம் நியாயமாக சொல்லுங்கள்? இப்போ நான் காசு கொடுத்து உதவி இருக்கேன், அப்போ நம்மளை எப்படி ட்ரீட் பண்ணணும்? நம்மளை கன்சிடரே பண்ணலை. நம்ம எவ்வளோ நல்லது செஞ்சாலும் இவங்களுக்குலாம் வந்து உரைக்கவே உரைக்காது. ஏன்னா அவங்களாம் வந்து புறம்போக்கு நாய்ங்க. அந்த மாதிரி நன்றி கெட்ட நாய்ங்களெல்லாம் நினச்சா கூட பாவம். என்ன சொல்கிறது ஒன்றும் புரியலைங்க எனக்கு இந்த மாதிரி ஆளுங்களை.
இத்தனை லட்ச ரூபாய் கடன் கொடுத்தும் கூட நீங்களாம் முன்னுக்கு வரல.
இன்னொரு வாட்டி சொன்னால் வேற மாதிரி ஆகிடும்.
ம்.
என்ன பேசக்கூடாது. என்ன நானும் கடை திறந்து எட்டு வருஷம் ரன் பண்ணிட்டு இருந்தேன். ஒன்றே முக்கால் கோடிக்கு மேலே டர்ன் ஓவர் பண்ணேன். ஐடி ஃபைல் பண்ணியிருக்கேன், டேக்ஸ் கட்டியிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன்.
இப்படியே வாயில வடை சுடுவார்.
என்ன நான் வேற மாதிரி சொன்னேன்னா சிலரோட ராசி எப்படின்னா, புதுசாக வரும்போதோ இல்லை புது ஆள் உள்ளே வரும்போது வேற மாதிரி அடிச்சுக்கிட்டு போயிடும். நீ என்ன நினப்போட என் கடைக்கு வந்தியோ யாருக்கு தெரியும்?
நான் உன் கடைக்கு வந்துதான் நீ நஷ்டமாயிட்டியா? என்னென்ன பேசுற பாத்தியா? ஏ டேய், நீ பயங்கர ஃப்ராடுடா நீ.
அப்ப நீ எப்படி பேசுவ? நீ எப் அப்ப நீ எப்படி
உன் கடைக்கு நான் வந்து உன் கடை கெட்டு போச்சா?
நீ அப்ப எப்படி பேசுவ?
ஏ நீ மனுஷனா?
நீ எப்படி அவரு இவ்வளவு நாளா இருக்காரு, நீ ஒரு வருஷத்துல ஏன் இப்படி ஆயிட்டா?
நான் உன் கடைக்கு வந்து அப்ப என்கிட்ட ஏன் காசு வாங்கினடா? டே, உன்னை இப்பவே செருப்பால அடிச்சிருப்பேன் நானு.
ஆ? நீ எப்படி அப்ப அந்த வார்த்தை இப்ப எதுக்கு அந்த வார்த்தையை பேசுன?
இப்ப நீ சொன்ன பாத்தியா, உன் கேரக்டர் இதுதான்டா நீ.
நீ இப்ப எதுக்கு அந்த வார்த்தையை பேச? நீ இப்ப அந்த வார்த்தையை எதுக்கு பேச?
உன் கடைக்கு நான் வந்துட்டானாமா உன் கடை மூடிட்டியா?
நான் ஆமா, கண்டிப்பா சொல்லுவேன். நீ நல்ல மனசோட வரணும். எவ்வளவு செலவு பண்றாரு, அள்ளி கொடுக்குறாரு, அதெல்லாம் நீ பேசுனதே இல்லை. நீ பேசுனியா இல்லையா
ஒரு நாளைக்கு பதினோராயிரம் ரூபாய் வரலையாமா, அங்க செலவு பதினஞ்சாயிரம் ரூபாய் நஷ்டத்துல ஓட்டுறிய முட்டாளா நீ?
அப்படின்னு? ஏய், எந்த கடை பத்தி நீ பேசுற? நான் எந்த கடை பத்தி சொல்றேன்? அன்னைக்கு ராஜா நான் சொல்றது ஒன்னே முக்கால் கோடி மா- டர்ன் ஓவர் பண்ணது
நான் ஹோட்டலை பத்தி ஓஹோ, கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன உன் கடைக்கு கூட்டிட்டு போயிட்டு அந்த கடை நஷ்டமா போச்சு உனக்கு.
கல்யாணத்துக்கு முன்னாடி இல்லை, கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம்.
அப்ப நான் எப்ப உன் கடைக்கு வந்து நொட்டிட்டேன்?
ஆயுத பூஜைக்கெல்லாம் வருவல்ல, மறந்தா போச்சு. பூஜை பண்றப்பெல்லாம் பார்த்ததே இல்லை. நீ நீ பேச
புறம்போக்கு. அப்ப ஏன் என்கிட்ட ஏன்டா பூ பூஜைக்கு பொட்டெல்லாம் வைக்க சொன்ன? நீ
பண்ணல, வந்த சொந்தக்காரன் இப்பதானே தெரியுது உன்னோட நல்ல உன்னோட நல்ல மனசு இன்னைக்கு தானே எனக்கு புரியுது.
நல்லெண்ணத்தோட தானே பண்ண.
நீ அன்னைக்கு சொன்ன பாரு.
நீ முட்டா கூதி மாதிரி பண்ணிட்டு உக்காந்துட்டு இருப்ப, சைக்கோ கூதி.
ஆ அதான் சொல்றேன் நான் மட்டும். ஆமா, நீ நல்ல நீ நல்ல அதான் நீயும் நல்லவன் தானே, விட்டுடு.
எல்லாம் பேசுறாங்களே, நானும் பேசுறேன் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம்.
உங்ககிட்ட வாங்குறது பேமெண்ட்டை பத்தி பேசணும், இதுக்கு தான் சொல்லி.
உங்ககிட்ட ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் நான் எதிர்பார்த்திருப்பேனா? உங்களை ஏமாத்தணும்னு நினைச்சேன்னா
நீ பார்க்கலப்பா, ஏமாத்தல, நீயும் எதிர்பார்க்கல.
அப்ப எப்படி நான் இப்ப சொல்லுவீங்க? எனக்கு மனசு கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க ஒவ்வொரு தடவை வரப்ப.
நீ நீயா நானா?
உன் கடைக்கு நான் வந்துட்டேனாமா, அதனால உன் கடை இழுத்து மூடிட்டியா நீ?
ஆமா, கண்டிப்பா சொல்லுவேன். நல்ல மனசோட இருக்கணும் எவனா இருந்தாலும். அது இல்லாதப்போ இந்த மாதிரி தான் பேசுவான்.
என் மனசுக்குள்ள நீ போய் பாத்தியாடா? நீ என்ன மென்டல் ஆடையன்?
அப்ப உனக்கு எப்படி தெரியும் எங்க மைண்ட் வாய்ஸ், பக்கத்துல இருக்கிறவங்க மைண்ட் வாய்ஸ் எல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
உன் கடைக்கு நான் வந்துட்டேனாமா,
உனக்கு எப்படி உனக்கு எப்படி தெரியும் மற்றவங்களோட மனசு மைண்ட் வாய்ஸ் எல்லாம் உனக்கு கொண்டு எப்படி தெரியும்? நீ எத்தனை வாட்டி பேசுற? ஆ நீ பேசுற.
அதுவும் அந்த நாகா டிம்பர்ஸ் அண்ட் பிளைவுட்ஸ் கதையை பத்தி பேசுறான் இப்ப பைத்தியக்காரன்.
ஆமா, அன்னைக்கு அன்னைக்கு ஆ நீ கூட தான் நீ கூட தான் இவ்வளோ நேரம் ஒரு மணி நேரம் முன்னாடி, இப்போ அரை மணி நேரம் முன்னாடி குழந்தை குழந்தைன்றது எப்படா அந்த குழந்தைய பத்தி பேசுன?
பழைய கதையெல்லாம் எதுக்கு பேசுற நீ? நான் உன் கடைக்கு வந்து ஏன்டா உன்ன மாதிரி நான் பழி பேசல நானு.
என் பொண்ணைய சாவடிச்சிட்டேன், தூக்கி வாரி கொடுத்துட்டேன்லாம் பேசுனது யாரு? அப்போ அது ஒண்டி என்ன? நீ எப்படி பேசு?
ஏ நீ திருந்த மாட்ட, என் மனசை கஷ்டப்படுத்துற நீ, எல்லாம் வட்டர் வேஸ்ட்.
ஆ சரி, ஓகே ஓகே, நான்
உன்ன மாதிரி ஒரு பிறவி எல்லாம் நீ என்ன என்ன ஹர்ட் பண்ணாலும் நீ எல்லாம் வந்து காரி துப்பிட்டு போகணும். நான்லாம் என் காசை கொடுத்து தொலை.
சரி நல்லதான் நினச்சோம்.
இந்த மாதிரி புறம்போக்கிட்டு இனி நான் பேச முடியாது.
ஓகே, வேண்டாம், பேச வேண்டாம். ஜூன் முப்பதுக்குள்ள உன் காசு பிஃபோர் கூட வந்துடும். நான் உங்ககிட்ட லேட்டாக கேட்குறேன் டைமு. ஜூன் முப்பதுக்குள்ளே கொண்டாந்து செட்டில் பண்ணுறேன். பொறுமையாக இருக்கு.
இப்படிதான் அன்னைக்கு மார்ச் ஆறுன்னு சொன்னேன்.
அப்பா நான் சொல்லிட்டேன்ப்பா, ஏமாத்திட்டாங்க என்ன, அதுக்கு என்ன ரீசன் சொன்னாங்கன்னு சொன்னேன். நீ அப்புறம் வேற மாதிரி சொல்லுவ, இப்படிலாம் சொன்னாங்கன்ட்டு. எதுக்கு முடியல, ஏற்பாடு பண்ண முடியல, தப்பாயிடுச்சு.
ஏன்னா பங்குனி மாசத்துல மூதேவிங்க எதுவும் வாங்காதுங்களாமா?
அப்படிலாம் இல்லை, இயர் ரெண்டு பேமெண்ட் ரெடி பண்ண முடியலன்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஆமா, உங்களுக்கா சாக்கு சொல்லணும்.
பிளாக்ல கூட அதுதான் சொல்றேன். உனக்கு என்ன தெரியும்? இதுக்கு தான் இப்போ என்ன சொன்னேன் நான் கொஞ்ச நேரம் முன்னாடி, ஏற்பாடு பண்ண முடியல, அதனால கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டேன். அதோட விட்டுணும்.
அவ என்ன சொல்றா, அவ பெரிய இடத்துக்கு வாக்கப்பட்டுட்டேன்னு நான் வயிறு எரிஞ்சுட்டானாமா. அவ அக்கா காரி எரிஞ்சிருப்பா, அவ பாவா காரி எரிஞ்சிருப்பா, அவங்க அந்த அத்தைங்க எரிஞ்சிருப்பாங்க.
ஆமா, அதான் உண்மைடா. நீ தாண்டா ஃபர்ஸ்ட், வேற யாரும் வேணாண்டா, ஃபர்ஸ்ட் நீ தாண்டா.
நான் எரியல.
நிறைய இருக்குடா ஹரி, நானும் குறை சொல்லலாம், நீயும் என்ன குறை சொல்லலாம், வேண்டாம்.
உன் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்படி குறை பேசுறீங்க?
அதுதான் சொல்றேன்,
அப்புறமா என்ன எளவுக்கு என்கிட்ட வந்து வந்து பணம் மட்டும் கேட்டு கேட்டு உன்
இழவு எடுக்க முடியல. எடுத்திருந்தா உங்ககிட்ட வந்திருக்க மாட்டோம். இழவு எடுத்துட்டு இருந்தா
பொறாம புடிச்சவன் தானே, பொறாம புடிச்சவன் இவரை சாதிச்சிட முடியுமா?
சாதிக்க முடியாது.
அப்ப நான் சாதிச்சிருக்கேன். நீங்க எல்லாம் பொறாம புடிச்சதால தான் நீங்க அழிஞ்சு போயிட்டீங்க, அழிஞ்சு போயிடுவீங்க இன்னும் கூட.
சந்தோஷம், நல்லா இரு ஐயா. ஓகே, நாங்கள் அழிஞ்சே போகிறோம். நீ நல்லா இருந்தா சொல்கிறோம், இப்போவும் சொல்கிறோம். இவ்வளோ கஷ்டத்துலையும் பிரச்சனையும் வர வேண்டாம், வர வேண்டாம், கொடுத்துறேன்.
எப்பா நீ செத்தா கூட உன் டெட் பாடி கூட பார்க்க நான் வரக்கூடாது. அதுக்கு முன்னாடி என் காசு கொடுத்துடு.
கொடுத்துட்றேன், நிறுத்துறியா?
இந்த சனியனுங்கெல்லாம் கூட செத்தா கூட நான் ஏன் வரணும்?
அதோட வர வேண்டாம், யாரும் உங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க, நீயும் வராத. அதான் என் காசை கொடுத்துட்டா யாரும் வேண்டாம், எல்லாரையும் எடுத்துடுறேன்னு சொன்னல, எடுத்துரு, விட்டுடு.
ஆமா, ரொம்ப சந்தோஷம். நான் எங்கேயாவது ஃபாரின்ல கூட போய் செட்டில்.
ஆ,
இப்ப கண்ட நான் இங்க உங்களை பத்தியெல்லாம் எனக்கு யோசிக்கணும் அவசியம் கூட கிடையாது.
அந்த லைஃப்பை என்ஜாய் பண்ணு. Okay, good. இப்போ சொன்ன பாரு, க கஷ்டப்படு கஷ்டப்படு சம்பாதிச்சு.
அப்ப எனக்கு ரிலீஃப் கொடுத்துடு. எனக்கு அஷ்டம சனி விலகல, நீங்கெல்லாம் சனியா இருக்கீங்க, நீங்கெல்லாம் விலகிடுங்க எனக்கு.
ஓகே, விலகிடும். இந்த சனியெல்லாம் விலகிடும். ஜூன் மாதம் முப்பது வரைக்கும் டைம் கொடு. திரும்ப திரும்ப சொல்கிறேன், வந்ததுலேருந்து இவ்வளோ நாள் லேட் ஆயிடுச்சு இல்லைன்னு சொல்கிறேன். ஜூன் முப்பது வரைக்கும் டைம் கொடு, முடிச்சு கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்குறேன், அவ்வளோதான். பேமெண்ட் ஒண்டி பேசு, தீர்ந்து. இதுக்கு மேலே நீயும் பேச வேணாம், நானும் பேச வேணாம். ஓகே, நான் பேசுனதும் தப்பு, நீ பேசுனதும் தப்பு.
ஸோ இப்போ நீங்கள் கேட்ட கன்வர்சேஷன் இப்போ ரீசெண்டாக நான் கீழ் திருப்பதி போனப்போ அதுங்க பேசினதெல்லாம் இருக்குது, நிறையவே இருக்குது. அதில் என்னவோ டக்குன்னு என் கண்ணில் பட்டதை நான் போட்டு விட்டுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா அவர் எப்படியெல்லாம் நம்மளை மேனிப்புலேட் பண்ணி நம்மளை வந்து தேவையில்லாமல் வம்புக்கு இழுக்கிறாருன்னு தெரியும். நம்ம போய் பேச போனது ஒன்று, அவங்க தேவையில்லாமல் எதையோ பேசுகிறாங்க, சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறாங்க. என்ன எல்லோரும் வந்து அசிங்க அசிங்கமாக பேசினதுனால அதெல்லாம் மனசில் வச்சு இவருமே பார்த்தீங்கன்னா அன்றைக்கி என்னை அடிக்க வந்து என்னை அசிங்கமாக பேசி அந்த ரெக்கார்டிங்ஸ்லாம் இருக்குது. அதை நான் ஆல்ரெடி லைவில் போட்டு காமிச்சிட்டேன். அதனால் எனக்கு மைண்டில் வந்த வேர்ட்ஸ் எல்லாம் என்ன, யார் யாரெல்லாம் என்னென்னலாம் பேசுனாங்களோ அதெல்லாம் நான் அவரை பேசியிருப்பேன். அது தப்புன்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. அவர் அதை விட என்னை ஹர்ட் பண்ணியிருக்காரு. இவனுங்களால் என்னுடைய அம்மாவை நான் இழந்திருக்கேன், அவங்க இறந்து போயிருக்காங்க, நான் இன்றைக்கி செத்து சுண்ணாம்பாயிட்டு இருக்கேன். என்ன கேட்கறதுக்கு கூட நாதி இல்லை. என்னுடைய உறவுக்காரங்க எல்லாம் எனக்கு அகெயின்ஸ்டாக இருக்காங்க. என்னை வந்து விருந்துக்குன்னு கூப்பிட்டு என்னை மரியாதை இல்லாமல் என்னை அசிங்கப்படுத்தி அனுப்பியிருக்காங்க. இது அத்தனைக்கும் இதுங்க தான் காரணம். அதனால் இவங்கெல்லாம் எப்படி வந்து இந்த பாவத்துக்கெல்லாம் ஆளாக போகிறாங்கன்னு தெரியல, கடவுள் பார்த்துப்பார்.
ఏంద్రా చెప్పేది? నువ్వు బయలుదేర్రా అన్న, మనస్ఫూర్తిగా చెప్తానా, బయలుదేర్రా అన్న.
నేను మిమ్మల్ని చూసి
ఏడున్నట బ కొడతాను నిన్ను, బయలుదేరన్న, బయలుదేర్రా అన్న. చూడరా నువ్వా, బయలుదేరు. నా మనస్ఫూర్తి ఏడు కూర్చొని ఉంటే నిన్ను కూర్చొని పెట్టి మర్యాద చేస్తుంటా, పోరా పోరా అన్న. కొట్టే బయట పెట్టుకోవద్దు, పో. బయలుదేరితే మంచిది నీకు, పో పోరా అన్న. వచ్చిన కాలించేస్తానంటే పో.
இவங்க என்னை இவ்வளோ பேச்சு பேசினதுக்கப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய காசு நான் கஷ்டப்பட்டு நான் எப்படி எப்படியும் நான் ரொட்டேஷன் பண்ணதெல்லாம் என்னுடைய தப்பு தான். அதனால் அவங்க தான் எல்லாத்தையும் சேர்த்து நான் பேர் பண்ணிக்கிறேன், நீ கட்டாமல் விடு, இல்லைனா என்ன சார்ஜஸோ அதை நான் கட்டிக்கிறேன்லாம் சொல்லிச்சுங்க இல்லையா. அதனால் அவங்களே கட்டட்டும். நான் வந்து இப்போ புதுசாக ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் லோன் வந்து பைசா பஜாரில் எனக்கு ஆஃபர் இருந்தது, ஹீரோ ஃபின்கார்ப், அது மூலமாக நான் பர்சனல் லோன் எடுத்திருக்கேன். அது வந்து எனக்கு நேற்று நான் டூ டேஸ் முன்னாடி நான் நான் போட்டு விட்டுருந்தேன். இன்றைக்கி அக்கௌண்ட்டில் க்ரெடிட்டும் ஆகிடுச்சு. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸிங் சார்ஜஸ்லாம் போக அந்த ஃபைவ் லேக் லோனுக்கு ஒரு four lakh eighty thousand credit ஆயிருக்கு. இதில் இந்த அஞ்சு மாதம் ஜனவரி மாதத்துலேருந்து இந்த அஞ்சு மாதம் கட்டின அந்த காசு நான் வந்து எடுத்துக்கிட்டாச்சு. பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டு ஜூன் மாதத்துக்கு ஐம்பதாயிரம் தான் பத்தும். ஓகேவா? இப்போ புது லோன் வாங்கினதுனால இந்த புது லோனுக்கு இஎம்ஐ பதினாறாயிரம் ரூபாய் கட்டணும். நாலு வருஷம் நாற்பத்தெட்டு மாதத்துக்கு கட்டணும். இனிமே அவங்க கட்ட வேண்டிய தொகை ஒரு லட்சத்தி நானூறுரூபா மாதம் மாதம் கட்டணும். அது போனால் போட்டோம், அந்த நானூறுரூபா கூட பிச்சையாக வச்சுக்கிட்டோம். ஒரு லட்சம் ரூபாய் மாதம் மாதம் கட்டணும். ஓகேவா? கட்டுற மாதிரி இருந்தால் எனக்கு நல்லது. இல்லைனா நான் கட்டாமல் விட்டேன்னா எனக்கு சிபில் ப்ராப்ளம் ஆகும். நான் ஒன்றும் கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம் கிடையாது. எனக்கு என் ப்ராப்பர்ட்டி இருக்குது. நாளைக்கு வந்து இது வில்லங்கம் ஆகும். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் ஏஜென்ட்ஸ் வந்து பிரச்சனை பண்ணுவாங்க, அடிக்க வருவாங்க. ஸோ கோர்ட் கேஸுன்னு அலையணும். இந்த மாதிரிலாம் எனக்கு எந்த பிரச்சனையும் பண்ணாமல் அந்த இத்தீஷ் அன்ற பர்சன் முப்பதாம் தேதி ஜூன் முப்பதாம் தேதிக்குள்ளே கொடுத்துடுவேன்னு சொல்லி சொல்கிறான் இல்லையா? ஸோ அவள் லாவண்யா கூட இஷ்டத்துக்கும் பேசிட்டா. அந்த இஷ்டத்துக்கும் பேசினதெல்லாம் நான் மறுபடியும் நான் உட்காந்து நான் தேடி கண்டுபிடிச்சி இதில் போட முடியல. ஆல்ரெடி இது லென்த்தியாக போயிட்டுருக்கு. ஓகேவா? அதனால் அவங்களுக்கு நான் இன்டிமேஷன் கொடுத்துட்டு நான் இந்த லோனும் எடுத்தாச்சு. ஓகேவா? இனிமேல் நான் கட்டின காசு எனக்கு நான் எடுத்துக்கிட்டேன். எனக்கு எதுக்கு அவங்க லோன் அவங்க தீர்த்துக்கிட்டோம். என்ன சொல்கிறீங்க? அவ்வளோதானே? இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமாக இவங்களுக்காக நான் எடுத்த லோனு இருபத்தொம்போது லட்சத்தி முப்பத்தையாயிரத்தி ஐம்பது ரூபா. அதுக்கு அவங்க கட்ட வேண்டிய இஎம்ஐ ஒரு லட்சத்தி நானூறுரூபா. ஓகேவா? இது வந்து அவங்க ஜூன் மாதத்துலேருந்து கட்டி தான் ஆகணும். ஜூன் மாதம் பார்ஷியல் அமௌண்ட் என்கிட்ட இருக்குது. இந்த லோனில் ஐம்பதாயிரம் ரூபாய், பேலன்ஸ் ஐம்பதாயிரம் ரூபாய் அவங்க கொடுக்கணும். ஓகேவா? ஜூன் மாதம் அவங்க எவ்வளோ லம்பாக கொடுத்தாலும் நான் வேறு ஏதாவது லோன்ஸை வந்து க்ளோஸ் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி இஎம்ஐ வந்து கம்மியாகும். அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இப்போ இந்த இருபத்தொம்போது லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபாய் நம்ம லோன் எடுத்திருக்கோம் இல்லையா? அதில் அவுட்ஸ்டாண்டிங் வந்து இந்த மாதத்துக்கு ஒரு பத்தொம்போது லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கிட்ட இருக்குது. ஓகேவா? ப்ளஸ் இந்த அஞ்சு லட்சம் ரூபாய் ஆட் பண்ணிட்டா கிட்டத்தட்ட மறுபடியும் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அவுட்ஸ்டாண்டிங் இருக்க மாதிரி காமிக்குது. ஸோ அவங்க தான் அந்த கடனை தீர்த்தாகணும். இதுக்கப்புறம் நான் ஒரு ரூபா கூட கட்ட மாட்டேன். ஓகேவா? கட்டாமல் தான் விட போகிறேன். எவ்வளவோ நானும் ஸ்டெப் எடுத்துட்டேன். அவங்க வந்து உருப்படுவாங்கன்னு சொல்லி நான் உதவி பண்ணி உபத்திரத்தில் மாட்டிக்கிட்டேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு கிடையாது, மரியாதை கிடையாது. இவ்வளோ உதவி செஞ்சவனே பார்த்திங்கன்னா அவ சொல் பேசி என்னை வந்து அவமரியாதை பண்ணி என்னை அடித்து துரத்துறாங்க. எங்கள் அம்மாவை பற்றியும் அவள் வந்து தப்பாக பேசிட்டா. இந்த மாதிரி ஒரு நன்றி விசுவாசம் இல்லாதவ, அவளை பற்றி இனிமேல் எனக்கு தேவை கிடையாது. அவளோட கடனை அவள் தான் தீர்த்தாகணும். எனக்கு தேவையில்லை. கோர்ட்டு கேஸுன்னு போச்சுன்னா நான் கண்டிப்பாக நான் வந்து அவங்கள நான் சந்தி சிரிக்க வச்சுடுவேன். பார்த்துக்கிட்டோம், இனி அவங்க பார்த்துப்பாங்க. என் காசு இனிமேல் நான் வீண் பண்ண போகிறதில்ல. ஒரு ரூபா கூட நான் கட்ட மாட்டேன். என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். கடவுள் தான் இனி இறங்கி வரணும். யாரோ சபிச்ச மாதிரியெல்லாம் என் வீடு வாசல் வீணாக போயிடக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன்.